46 நர்சுகள் ஈராக்ல ISIS பிடியில இருந்தாங்க. அவங்க எல்லோரும் நம்மளுடைய இந்தியாவுக்கு பத்திரமாக நாடு திரும்பினர். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய தமிழ்நாட்டையே சேர்ந்த கிறிஸ்துவ பாதிரியார் அலெக்சிஸ் பிரேம் அப்படிங்கிறவர் தாலிபானுடைய பிடியில மாட்டிட்டு இருந்தாரு. அவரை மிக பத்திரமாக நாடு திரும்பினர். அவரையும் நாடு திரும்ப செய்தனர். எப்படி? நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய டைரக்ட் இன்டர்வென்ஷன் இவருக்கு தேவைப்பட்டதாம். நம்மளுடைய தமிழர் திரும்ப கொண்டு வர்றதுக்காக, அவரை திரும்ப நாடுக்கு பத்திரமாக அனுப்பி வைக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக பிரதமர் அவர்களே தொடர்பு கொண்டு அவரை விடுவிக்க செய்தார். பத்திரமாக நம்மளுடைய பாதிரியார் அலெக்சிஸ் பிரேம் அவர்கள் நாடு திரும்பினார். இன்னொரு விஷயம், டாம் உழனில் அப்படின்னு இன்னொரு பாதிரியார் என்ன ஆச்சு அவருடைய கதைன்னு பாத்தீங்கன்னா, ஏமன் நாட்டுல பிடிக்கப்பட்டு அவர் அங்கேயே தத்தளிச்சிட்டு இருந்தாரு. அவரையும் பத்திரமாக நாடு திரும்பி அமைச்சு விட்டப்பட்டார். இது எல்லாமே ஒரே ஒரு ரீசன்னாலதான், உங்களுடைய ஓட்டு மோடிஜி அவர்களுக்கு கிடைச்சதுனால வெளிநாட்டு உறவு மிக ஸ்ட்ராங்கா எவ்வளவு சிறப்பாக இருக்க முடியுமோ அவ்வளவு சிறப்பாக இன்று உள்ளது. இது உங்களுடைய ஒரு ஓட்டு மோடிஜி அவர்களுக்கு கொடுத்ததுனால இதுதாங்க மோடியோடைய கேரண்டி அப்படின்னு சொல்றது. வாக்களிப்பீர் மோடிஜி அவர்களுக்கு. ஜெய்ஹிந்த்.